தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய நிறைய தவறுகள் நம்முடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கத்தான் செய்யும். அது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறை கர்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செய்த செய்கிற கர்மாக்களை வந்து பாவகலி கர்மான்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய தன்மையும் வந்து தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி ராகு. அப்போ அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கம் அழிவு ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அந்த ராகு பார்த்தீங்கன்னா முன்மொழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். இப்போ இப்பட்ட கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாசத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இணைய போகிறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனி ராகு இணைவு நடக்க போகுது. இது என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாருக்கும் கொடுக்க போகுது, என்ன மாதிரி நன்மைகளை கொடுக்க போகுது? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு வேடங்களை இடக்கூடியவர் தான் சனி பகவான். நல்லதையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். அதே மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் ராகு போல் கொடுப்போம் இல்லைன்னு பழமொழியே இருக்கு. நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராகு. ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கிடைக்குது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காரு, ஒரு நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமான வளர்ச்சியா இருக்காரு, திடீர் அதிர்ஷ்டம் அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு காரணமும் ராகு தான். அதே மாதிரிதான் சனி பகவானும். ஒரு நாள் ஒருத்தர் வெளிநாட்டுல நல்லா வாழ்றாரு அல்லது அரசு சார்ந்த அனுகூலங்களோட இருக்கிறாரு, சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கைதேர்ந்தவராக இருக்காரு அப்படின்னா அதுக்கு காரணமும் சனி தான். இப்பேற்பட்ட கிரகங்கள் இணைய போகுது. இந்த இணையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மீனராசி. கும்பராசியிலிருந்த ஜென்மத்திலிருந்த சனி பகவான் மீனராசியில் அது குருவுடைய வீட்டுல போய் இணைகிறார். அப்ப என்னெல்லாம் நன்மை நடக்கும் போது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்க போகுது, இதுக்கு என்ன மாதிரியான ஃபேஸ் நம்ம பண்ணுவது மிக டீட்டெயிலாக அந்த வீடியோ நான் கிடைச்சிருக்கு. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகுடைய இணைவு, இந்த ரா சனி ராகு அப்படின்னாவே அதீதமான ஒரு பயம் கலந்த ஒரு சூழல் தான் அதீதமாக பொதுவாகவே எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா சனி பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு டைரக்டா எட்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா அது மீன ராசியில போய் இணைய போறார். அப்ப ஏழாவது வீட்டில் இருந்த கெண்டகச்சனி எட்டாவது வீட்டில் அஷ்டம சனியா உருவெடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகுவோட இணைகிறார். இப்போ ஆல்ரெடி ரெண்டுல கேது, எட்டில் ராகு, நிறைய குழப்பங்கள், அதீதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கீங்க. இன்னைக்கு வேலை சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதீதம். வேலையில பிசினஸ்ல முன்னேற்றம் இல்லை, வேலையில பிரச்சனையா இருக்கு, போதிய சம்பள உயர்வு இல்லை, போதிய அளவுக்கு வருமானம் இல்லை, இன்னைக்கு தொழில் நடத்துறீங்களே அதாவது ஒரு சந்தோஷங்கிறது இல்லைங்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல சரியான வேலை ஆட்கள் அமையல, அதே மாதிரி வீட்டளவுலையும் நிறைய பிரச்சனை, இப்படியெல்லாம் இருந்தது. இதெல்லாம் இந்த எட்டுல சனி வேற இருக்காரு, அஷ்டம சனியா வேற வர்றாரு. அப்ப இந்த எட்டுல அஷ்டம சனி நமக்கு பெரிய பாதிப்போட களங்களை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற ஒரு மனசோர்வு கண்டிப்பா இருக்கும். அது இருக்கத்தான் செய்யும். அந்த சனி ராகு ஒரு ஐம்பது நாளைக்கு மட்டும், இந்த ஐம்பது நாளைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் இருந்தாகணுங்க. வண்டி வாகனம், இரவு நேர பயணம், வேலை விஷயங்கள், அது பிஸ்னஸ் விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தோய்வுகள் ஆரம்பத்துல கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி உணர்வீங்க. பட் இருந்தாலும் இந்த சனிக்கிழமை காலங்களில் சனீஸ்வரர் வழிபாடு பண்ணி, பெருமாளை வழிபாடு பண்ணி இந்த காலத்தை கொஞ்சம் நீங்கள் கடந்து வரணும். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்படி கலந்துரு, அதே மாதிரி ராகு காலங்களில், ராகு கேது காலங்களில் ராகு வழிபாடு, அது வந்து துர்க்கையம்மன் வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரியான காலங்களில் அவசர முடிவுகள், அதே மாதிரி முதலீடுகளை போட்டு பண்ணுறது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கடனை வாங்கி கடனை வாங்கி பிஸ்னஸில் போட்டுகிட்டே இருப்பாங்க.
பெரிய அளவுக்கு ஒரு வருமானங்கள் அதில் வந்து போட்டாலும் பெருசாக வராது. அப்போ இன்னொரு கடனை வாங்கி கட்டுறது அல்லது இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அதில் முதல்ல அதுக்கு வர்றது, இதில் போகிறது, இதுக்கு அதில் போகிறது, லாஸ்ட்டில் பார்த்தா ஒன்றுமே இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறதை நம்ம நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடனாளியாக கூட ஒரு சிலர் உட்காந்துட்டே இருப்பாங்க, ஒன்றுமே தேடி இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல் பொதுவாக வந்து சிம்மத்துக்கு கடந்த ஒரு மூணு நாலு வருட காலமாக இருக்கத்தான் செய்யுது. இந்த நிலை கொஞ்சம் கன்னி ஆகிற மாதிரியான சூழல் இருக்கிறதுனால இந்த ஒரு ஐம்பது நாள் நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகள் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அதே தான் மே ஜூனுக்கு அப்புறம் கன்னி ஆகும். அதனால் இந்த ஒரு ஐம்பது நாள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ராகு உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாவதுலேருந்து ஏழாவது வீட்டுக்கு வரட்டும், ஒரு ராசி கேது வரட்டும், கண்டிப்பாக குழப்பங்கள் சரியாகும். பிஸ்னஸும் வேலையும் புதிய வேலையும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு பயணம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஃபேமிலியில் அது கணவன் மனைவிகள் அன்னோனி அதிகரிக்கிறதுக்கான சூழல் உருவாகும். இந்த ரெண்டில் ரெண்டு கேது மார்ச் மே ஜூன் ஜூலை கிட்டத்தட்ட அந்த டைம் மா மார்ச் கிட்டத்தட்ட ஏப்ரல் மே ஜூன் ஜூலை ஒரு நாலு மாதம் ஒரு மாதிரி அப்படியே பயணிச்சுட்டு ஒரு ஆகஸ்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிரும். ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங் நல்லா வந்துடும். அதே மாதிரி வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் பண்ணாததுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா உங்கள் லா ராசிக்கு நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான் வந்து ஒரு மாதிரி வீக்னஸாக இருந்தாலும் கூட குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிஷபராசியில் இருக்கார். அவர் நிறைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வந்து வந்து அமருவார். இப்போ மிதுனத்தில் அமரக்கூடிய அந்த டைமில் லாபகுரு லாபகுரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக என்ன பண்ணும், சுப செலவு, ஒரு வீடு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீட்டு ஒரு சிலர்லாம் வீடை ஆல்டர் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு சிலர் கடனை கட்டுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சொத்தை விற்றுட்டு அந்த கடனை கட்டிட்டு ஃப்ரீயாக ட்ரை பண்ணுவீங்க. இதெல்லாம் கூட இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நான் சொல்றது வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து மே பதினெட்டு வரைக்கும் பிளான் பண்ணணும். மேக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிதானத்தோட செயல்படணும். இதை மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஒரு ஐம்பது நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தி வாங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் கம்மியாகும். இதை பற்றி கவலைப்படாதீங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இப்போ பொதுவாகவே சனி ராகுடைய இணைவை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த சனி ராகு அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய இருக்கத்தான் செய்யுது. நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துடைய தன்மைக்கும் இப்போ நடைமுறை கோச்சாரத்திற்கும் நடைமுறை திசாபதிகளுக்கும் இதாக மாறுபடுமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி எனக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கிறதுக்கான காரணம் எப்போ ஒரு எனக்கு எனக்கான ஒரு கோல்டன் பீரியட் நீங்கள் சொல்லுங்க சார். எல்லா நாளும் எல்லா மாதங்களும் நல்லா இருக்கிற மாதிரி சொல்றீங்க, ஆனால் பட் நல்லா நேரம் இருக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு தனியாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஏன்னா வந்து நம்முடைய ஜாதகத்துல நம்ம சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு வலு இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். அப்போ பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, உங்களுடைய ஜாதகத்திலையும் ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டு இருக்கும். இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலத்தை நவாம்சத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். என்ன கிரகம் வீக்கா இருக்கு, அந்த கிரகத்துடைய திசாபத்தில் வரப்போ எப்போ கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம நல்ல முறையில் யூஸ் பண்ணணும். திருமண காலகட்டம் எப்போ வருது, குழந்தை பேர் எப்போ கிடைக்கும், எப்போ பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல்ரெடி என்னுடைய வேலை நிறைய சங்கடங்கள் இருக்கு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு, நான் லவ் பண்ண காதல் என்னை விட்டு போயிட்டான், அல்லது எனக்கு வந்து எல்லா வேலையுமே ஃபேமிலியில பிரச்சனையா இருக்கு, கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாருக்கும் இருக்கும். அப்போ அதுக்கான தீர்வு உங்க ஜாதகத்தில் இருக்கு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல date of birth and time and birth place இருந்தா நம்ம டீட்டெயிலாக உங்க சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான ரெமெடி என்ன பண்ணலாம், எதுக்கான வழிபாடு எப்படி பண்ணலாம், எந்த நேரத்தில் நமக்கு அந்த கோல்டு பீரியட் கிடைக்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்த மூவ் மூவ் பண்ணி போய்க்கலாம். அதனால இதை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டாம். உங்க சுய ஜாதகத்தை நீங்க பாக்குறதா இருந்ததுன்னா உங்களை அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணுங்க.
இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதா இருந்ததுனாலும் நீங்கள் நம்முடைய வாட்ஸ்அப்பில் உங்கள் date of birth, time and detail WhatsApp பண்ணுங்கள். நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தான தீர்வுகளையும் நம்ம தேடிக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம்மாஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க, கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்கள் ஜாதகத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.